தேவர்களுக்காக யாகத்தை நடத்தினாலும் உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறான்? அசுரர்கள் வாழணும், தேவர்கள் ஒழியணும், அசுரர்கள் வாழணும், தேவர்கள் ஒழியணும், அசுரர்கள் வாழணும், தேவர்கள் ஒழியணும்னு சொல்லி எண்ணி நீ எடுத்து வச்சுட்டான். இதை அறிந்து கொண்ட தேவேந்திரன் என்ன பண்ணா, கையில் இருந்த வஜ்ராயுதத்தினால ஒரே வெட்டா அவன் தலையை வெட்டிட்டான். அவன் தலை சிதறிய உடனே அந்த ரத்தத்தை பேய்கள்லாம் குடிக்கிறதுக்கு கொடுத்தான். அந்த மூன்று தலையை மறுபடியும் திரும்பி வரத்தை அதை பறவையாக்கி பறக்க விட்டுட்டான். இப்படியெல்லாம் பறக்க விட்டான், இப்படியெல்லாம் செய்தான் தேவேந்திரன். இவ்வளவும் செய்ததனாலே அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. ஏன்னா அசுர குலத்திலே பிறந்தவனாக விளங்கக்கூடிய இந்த துவட்டாவினுடைய மகன் இவனை குருவாக ஏற்றுக்கொண்டான் அல்லவா? இவன் குருவாக ஏற்றுக்கொண்டதுனாலே இவன் தலையை வெட்டினது இவனுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை கொடுத்தது. உடனே இவன் யோசனை செய்தான், இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்கு என்ன வழி? தேவேந்திரனே பிரம்மகத்தி தோஷத்தில் மூழ்கிட்டா மற்றவங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு யோசிக்கிற பொழுது அந்த பிரம்மகத்தி தோஷத்தை தேவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து 4 பேருக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். மண்ணுக்கு, மரத்துக்கு, பெண்ணுக்கு, தண்ணீருக்கு. தேவேந்திரனுடைய பிரம்மகத்தி தோஷம். துவட்டாவினுடைய மைந்தன் விஸ்வாவுருவனை கொன்றதனுடைய பாவத்தினாலே பிரம்மகதி தோஷம் பிடித்தது தேவேந்திரனுக்கு. அந்த பிரம்மகதி தோஷத்தை மண்ணுக்கு வழங்குகிறார்கள். மண்ணு உப்பு மண், ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மண் உப்பு மண்ணா தானா பொங்கி வரும். அமாவாசை பௌர்ணமியில அப்படியே குபு குபுன்னு மண்ணிலிருந்து ஓர்ப்பு தன்மையாக அந்த பிரம்மகதி தோஷம் மண்ணிலே போய் சேருது. நீர்ல நுரையா போகுது பிரம்மகதி தோஷம். வணக்கம்மா, வணக்கம்மா. நீர்ல போய் பிரம்மகதி தோஷம் நுரையா போகுது. அதற்கு பிறகு மரத்துல பிசினா வருது. மரம் வெட்டினா பிசின் வருது பாருங்க, அந்த பிசின் தேவேந்திரனுடைய பிரம்மகதி தோஷம். பெண்களுக்கு அது எப்படி கழியுதுன்னா மாதவிடாயாக கழிகிறது. மாதவிடாய் தீட்டுன்னு சொல்றோமே, அந்த தீட்டு எப்படி வந்தது பெண்களுக்கு? திருவிளையாடல் புராணத்துல அதுக்கு ஆதாரம் இருக்குது. மாதவிடாய் என்ற தீட்டு பெண்களுக்கு எப்படி வந்தது என்றால், இந்த வயசுக்கு வர்றது இந்த தீட்டாகிறதே அந்த மாதவிடாய் என்பது தேவேந்திரனுடைய பிரம்மகத்தி தோஷம். அதுதான் வந்து மாதவிடாயாக பெண்களுக்கு சொல்லுது. இப்ப அந்த நாளும் சேர்ந்து கேட்டது, தேவேந்திரனுடைய பிரம்மகதி தோஷத்தை நாங்கள் 4 பேர் இப்படி ஏற்றுக்கணும், இதை ஏற்றுக்கிறதுனால எங்களுக்கு என்ன பலன் கேட்கும். மரத்துக்கு தேவர்கள் வரம் கொடுக்குறாங்க, உன்னை எத்தனை முறை வெட்டினாலும் நீ தழைத்து கொண்டே இருப்பாய். மரம் வெட்ட தடை, இது மரத்துக்கு கொடுத்த வரம். தண்ணீருக்கு நீ தோன்ற இடத்திலே சுரந்து கொண்டே இருப்பாய். அதாவது உன்னை அள்ளி அள்ளி எடுத்து வாரி வாரி எடுத்து தண்ணீரை உன்னை பயன்படுத்தினாலும் அந்த இடத்துல நீர் பெருகி கொண்டே இருக்கும். அதனால்தான் தோண்ட தோண்ட தண்ணீர் சுரக்கிறது. தேவர்கள் கொடுக்குற வரம். அடுத்து மண்ணுக்கு, மண்ணே நீ கவலைப்படாத, பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை மூடாமே நம்ம விட்டுட்டோம்னா கூட ஒரு காலகட்டத்தில் தானாகவே மூடிக்கும். ஒரு சில இடத்துல பள்ளம் நோண்டிட்டு அதே மண்ணை போட்டு பள்ளம் மூடுறோம், பள்ளத்தை மூடலாம். அதை கூட நம்ம மூடாமல் விட்டுட்டோம்னா கூட காலப்போக்கில் தானாகவே மூடிக்கொள்ளும். இந்த சக்தி தேவேந்திரனுடைய பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்றுக்கொண்டதுனால மண்ணுக்கு கொடுக்குறார். அடுத்து பெண்கள் கேட்குறாங்க, மாதவிடாயே எங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கிறீங்களே, இப்போ நாங்கள் எங்கள் தோஷத்தை ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு என்ன பலன்? உங்களுக்கு என்ன பலன் தெரியுமா? பெண்களாக விளங்கக்கூடிய நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருக்கின்ற பொழுதும் இறைவனுடைய அருளாலே, அதாவது கர்ப்பமான பெண்கள் ஆண்களிடத்துல சிரிச்சு பேசக்கூடாதான் சாஸ்திரத்தின் பிரகாரம். கணவனா இருந்தா கூட கர்ப்பமான பிறகு. அப்பொழுது கர்ப்பமான பெண்கள் கர்ப்பகாலத்திலும் கணவனோடு மகிழ்ச்சியாக இருப்பதனால உங்களுக்கு தோஷம் வராமல் போகட்டும் என்று வரம் கொடுக்கிறார். இப்படி இந்த வரமானது 4 பேருக்கும் இந்த வரத்தை கொடுத்தார்கள். தேவேந்திரனுடைய பிரம்மகத்தி தோஷத்தை இப்படி 4 பேரும் பங்கெடுத்துக் கொண்டார்கள். இப்பொழுது தேவேந்திரனுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது, மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். இப்படி இவன் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நாள்